கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் செயல் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை, இல்லவே எதுவுமே இல்லை என் செயல். நான் சுவாசிக்கிறேன்னு நான் சொல்கிறேன், நான்லாம் சுவாசிக்கலை, நானும் ஒன்று உருவாத்துக்கு முன்னாடியே சுவாசினுக்கிறேன். எனக்கு புத்தி தெரிஞ்ச பேர் நான் சுவாசிக்கலை, சுவாசினுக்கிறேன்னு நான் புத்தி தெரிஞ்ச பேர் தான் தெரிஞ்சுக்கினேன். ஸோ அப்போ ஏன் செயலா அது செயலான்னு கேட்டால் உடம்போட செயல். நிறைய பேர் சுவாசிக்கிறது நாம சுவாசிக்கிறோன்னு சும்மா நான் சொல்லிடுவாங்க, உண்மை கிடையாது. உன்னால் சுவாசிக்காமல் இருக்க முடியாது. மூணு மூக்கி முடிப்பார், கையை ஆட்டோமேட்டிக்காக யாரோ வந்து தள்ளுற மாதிரி நீயே தள்ளுருவ. நீ சுவாசிக்கிறா என்ன பண்ணிடலாம்? நிறுத்திடலாம். சும்மா வேணா நிறுத்தலாமே தவிர இல்லை நூல் வச்சு பாருவேன் ஆடாமல் சுவாசிக்கிறான் அப்படிலாம் சொல்லிடலாம். அப்போது சுவாசிக்கிறது என் செயல் இல்லை, இதையும் துடிக்குது என் செயலானா இல்லை. நின்னேன் நடந்தேன் போனேன்னு என் செயலானா இல்லை. எல்லாரையும் பார்த்தேன், அதனால் என்ன பண்ணேன், இன்கேஸ் என்ன மனுஷன் எல்லாரும் தவந்துருந்தான்னு வச்சுக்குவேன், அப்பா இப்போ கூட தவந்துனுக்கிறாருன்னு வச்சுக்குவேன், என்ன பண்ணுவோன்னு நினைக்கிறீங்க? கார்லேருந்து இறங்கி தவந்து 4 கால் போட்டுன்னு வந்து வருவோம். ஏன் நிற்கல யாரும்? சுற்றிக்கிறவங்களாம் எப்படி இருக்கிறாங்க? உங்களுக்கு யோசிக்கிறது தப்பாக கூட இருக்கும். அப்படி எல்லாம் பண்ணி தான் நம்மளும் என்ன தான் பண்ணியிருப்பான். எல்லாரும் ரிவர்ஸில் நடந்துருந்தாங்கன்னு வச்சுக்கேன், முதல் முதல்ல மனுஷன் எதுக்கு இப்படி நடக்கணும், ஆபத்தானதுன்னு சொல்லி முன்னாடி இவ்வளோ பார்ட்டுங்கெல்லாம் இருக்குது, ரொம்ப முக்கியமானதெல்லாம் முன்னாடி இருக்குது, கீழே கீழே வந்து எதனா இடிச்சு போகிறோம் சொல்லி பின்னாடி பக்கம் நடந்து போயிருந்தா என்ன பண்ணியிருப்போம்னு நினைக்கிறீங்க? பின்னாடி நடந்துருப்போம். அது மாதிரிலாம் ட்ரைனிங் எடுத்து பார்த்தீங்களா? நடந்து பாருங்க. அப்போது ஏன் செயல்னு எதுவுமே இல்லை. சமூகத்தோடு பார்த்தோன்னே சமூகம்லாம் பார்த்துட்டு இதில் எனக்கு எது பெஸ்ட்டு பெட்டர்மெண்ட்டுன்னு பார்த்து நான் என்ன பண்ணுறேன், சூஸ் பண்ணுறேன். சிலதை சூஸ் பண்ணுறது இல்லை, சிலதெல்லாம் நான் விரும்புகிறேன், நடக்கிறேன். ஆனால் நடக்கிறதுல சில விஷயங்களை நான் மாற்றிக்கிறேன். எங்கள் அப்பா மாதிரி எங்கள் அம்மா மாதிரி இல்லாமல் நானே கூட மாறுவேன். சில பேர் நடக்க நடந்து மாறும். யார்கிட்ட கற்றுன்னு இருப்பாங்க, எங்கன்னா பார்த்துருவாங்க. ஒரு சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்க வரைக்கும் ஒரு 6-7 வயசு வரைக்கும் சாதாரணமாக நடந்து ஓடின்னு போயிருக்கோம். யாருன்னா ஒருத்தர் அழகாக நடக்கிறாங்கன்னு யாரையா பார்த்து சொல்லிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அவங்கள பார்த்துட்டு அதே மாதிரி நடப்பாங்க. அந்த அந்த பின்னாடி அந்த தம்புராவை மீட்டுற விதம் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா, ஆண் கூட சொல்கிறேன், பின்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், ஆணோ அல்லது பெண்ணோ பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அசைகிற விதம் இருக்குது இல்லை, மாறும். சில பேர் அதை கான்சியஸாக பண்ணுவாங்க, சில பேர் சும்மா நடந்து போயிருப்பாங்க. தெரிஞ்சிக்காமல் நடந்தால் கூட நடக்கிறதுன்றது எங்கேயோ பார்த்து தான் கற்றுக்கினேன். நான் பேசுகிறேன், சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க, அதை பார்க்குறேன், அதே மாதிரி பேசுகிறேன். இப்போ நான் கூட இப்படி தான் பேசுகிறேன்னு எனக்கு கண்டுபிடிக்கிறாங்க சமூகம்லாம். இப்போ ஓத்தா யார் பேசுகிறாங்கன்னு பார்க்குறாங்க. ஓத்தா தான் பேசணும்னு அவசியம் இல்லை, ஓத்தா பேசுவாங்க, அவங்க சென்னை வாசியாக தான் இருப்பாங்கன்ட்டு, இது சென்னை தமிழ் தான் கண்டுபிடிச்சிருவாங்க தானே. அப்போது அந்த வட்டார வழக்குன்னு ஒன்று இருக்குது. பேசுகிறேன், ஆனால் பேசுறத கூட எங்கேயோ கற்றுனுக்கிறேன்.
இப்போ கருத்து சித்தாந்தங்களை உருவாக்குறேன், படிக்கிறேன் எல்லாத்தையும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்று சொல்கிறாங்க, கறி சாப்பிட்றது நல்லது, கறி சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த கருத்து சித்தாந்தத்தை உள்வாங்கிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது அதை பிடிச்சிக்கிறேன். எனக்கு ஏதோ பிடிச்சிருக்குதுன்றது போய் அது என்ன பிடிச்சிக்கிச்சு பிடிச்சின்னு ஒருத்தர் சொல்லக்கூட செய்கிறாரு, எனக்கு மதம் எனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும்ட்டு. எனக்கு அதுக்கு இதெல்லாம் கேள்வி. எனக்கு யாருன்னா பிடிச்சினாங்கன்னா பிடிக்கிறது கை வேணும்ல, பிடிச்சிக்குதுன்னா எப்படி பிடிச்சிக்குது? நான் கை இருந்தால் தானே காலில் பிடிச்சிப்பாங்க. காலில் பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா? காலில் பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்க. காலில் பிடிச்சிக்க முடியுமா முடியாதா? அப்போனா நீங்கள் சரியாக ஒன்றும் புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். கால்லையும் பிடிச்சிக்கலாம் இல்லை, பத்து காலை மேலே போட்டுக்கிட்டே காலை போட்டு முட்டி இப்படி வலிச்சு இழுத்து கட்டி பிடிச்சிக்கலாம், காலில் முடியும். உங்களுக்கு கண்டு ஒன்றும் செய்யலை நீங்கள், அப்போ எதுவும் கால்லையும் பிடிச்சிக்கலாம். கையில் தான் பிடிச்சினா அவசியம் இல்லை, கால்லையும் மனசுலையும் பிடிச்சிக்கலாம். சில விஷயத்த நான் பிடிச்சிருக்கிறத கான்சியஸாக தெரிஞ்சு பிடிச்சிருக்கிறேன், இல்லை தெரியாமல் பிடிச்சிருக்கிறேன். அப்போ என் செயல்னால் பிறவிலலாம் இல்லை, இங்கேயே நல்லா தான் பண்ணுகிறேன். இப்போ எனக்கு அதை பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் ஒன்று இருக்குது இல்லை, நான் ஏற்றுக்கிற விஷயம் ஏற்றுக்காத விஷயம்னா இது ஜென்மத்துலேருந்தும் வந்திருக்கும். சில குழந்தைங்கள்லாம் பிறந்து கொஞ்ச நாள்லேயே கொடுன்னா கொடுக்கும், சில குழந்தைங்கள்லாம் பிறந்த கொஞ்ச நாள்லேயே கொடுக்காது. இது யாரும் கத்தரல. ஏன்னா அதுக்கு என்னென்ன எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது, நம்ம நிறைய எடுத்துக்கணுன்ற மாதிரி ஒரு பிறந்திருக்கும் ஒரு குழந்தை, அது கொடுக்காது, பிடிக்கும் எடுத்துக்கும். சில குழந்தைங்க கொடுக்குற குழந்தையவே வரும், சாக்லேட் சாப்பிட்டுனே இருக்கும், கேட்டோம்னா அப்படியே எடுத்து கொடுத்துரும். அவ்வளோ விருப்பமாக சாப்பிட்டுன்னு இருக்கும், கேட்டோன்னே கொடுத்துரும். பார்த்துக்கிறீங்களா? சில குழந்தைங்க சில இப்போ வந்து கவரில் போட்டு 4-5 சாப்பிட்டுன்னு இருக்கும், கையில் இருக்கிறது ஒன்று எடுத்துட்டோம்னா விடாது, அதுவும் எனக்கு தான்னு. அந்த மாதிரி குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்களா? வித்தியாசமாக இருக்கும், எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ ஜென்மத்தில் வந்து நான் கற்றுன்னு வந்துக்கிறேன் சில விஷயம், அதாவது பிடிச்சதை விட முடியாமல் இருக்கிறேன். அதனால் என் செயல் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் என் செயல் தான். ஏன் அது என் செயல் தான்? நான் தான் செய்கிறேன், பிடிச்சிருக்குது இல்லை எனக்கு. அப்போ இந்த பிடிச்சிருக்குது பிடிக்கல, புரிஞ்சிருக்குது புரியல, நடந்துருக்குது நடக்கலை, எனக்குள் மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை மாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு நாள் ஒரு கேள்வி எழும்பி, எது எனக்கு பிடிச்சது, எது ஏன் பிடிக்கல, எனக்கு ஏன் இது பிடிக்குது, எனக்கு ஏன் இது பிடிக்கல, என் பிடித்தலும் மற்றவங்க பிடித்தலும் எப்படி ஒன்றா இருக்க முடியும், ஏன் தப்பாக இருக்கக்கூடாது, நான் ஏன் தப்பாக இருக்கக்கூடாது, நான் ஏன் தப்பானதை பிடிச்சிருக்க முடியாது, உண்மையிலேயே சரியான சரி எதுன்னு ஒரு கேள்வி கேட்குறான்ல ஒரு மனிதன். இப்போ கேட்குறாருல நான் யார், அப்போ தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையை. அந்த கேள்வி எழும்பதில்லை. அதர்வைஸ் இந்த கேள்வி எழுமே செத்து போயிடுவான் நிறைய பேர். பிறப்பான், வளருவான், ஏதோ ஒன்று புரிஞ்சு வச்சுப்பான், அதான் சரின்னுவான். மற்றவங்கள பார்த்து ஒரு முட்டாள் சொல்லுவான், படிக்கலையே நீ அப்படின்னுவான். படிக்கலைன்னா அவன் முட்டாள் நினச்சின்னு இருப்பான். படிக்கிறதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணால் டிகிரி படிக்கலாம், அது வேறு விஷயம். புரியுதுங்களா? ஆல்மா கேட்டாக்கா சொல்லுவான், MBA படிக்கிறாரு, அவர் வந்து அகோரியா போயிட்டாரு, பெரிய பெரிய படிப்பாளிங்கெல்லாம் அங்கே போயிடறாங்கன்னா முட்டாள்னு அர்த்தம். படிச்சுட்டா முட்டாளாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் ரூல்லாம் கிடையாது. புரியுதா? படிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்குன்னா இல்லை, சம்மந்தமே இல்லை. படிக்கிறதுன்றது ஒரு தகவல் அறிவு பெற்றுக்கிறீங்க. இந்த தகவல்லாம் நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா கூட எது பிடிச்சிருது எது பிடிக்கலன்னு தெரியாமல் எல்லாத்தையும் பிடிச்சிக்கினீங்கன்னா தகவல் அறிவே கூட ஒன்றை பூச்சின்னு ஒன்றான்னு புரியலன்னா, ஒரு மதம் சொல்லுது இவர் தான் மெஸ்ஸியா அப்படின்து, இன்னொரு மதம் சொல்லுது இவர் தான் மெஸ்ஸியா இருந்து. யார் மெஸ்ஸியா? இப்போ ரெண்டு பேரும் மெஸ்ஸியா தான் வேறு வேறு காலத்துக்காக வந்துக்கிறான்னு இன்னொருத்தன் சொல்லிட்டான். இன்னொருத்தன் வந்து சொல்கிறான் இவர் தான் கடைசி மெஸ்ஸியா. மெஸ்ஸியாவில் கடைசி மெஸ்ஸியா, ஃபஸ்ட்டு மெஸ்ஸியா, ரெண்டாவது மெஸ்ஸியா இருக்க முடியும்? எனக்கு வந்து உச்சா வந்தது, மஞ்சளாக வந்தது. என் பொண்டாட்டி கேட்டா, இப்போ தான் ஃபஸ்ட்டு போகிறீங்களான்ட்டு. எவ்வளோ அபத்தமான கேள்வி தெரியுமா? ஃபஸ்ட்டு போவோமா நம்ம? முதல் முதல்ல எப்போ போனான்? அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்தான்ல, அப்போ தானே ஃபஸ்ட்டு போயிருப்பான். இப்போ ஃபஸ்ட்டு போகிறோம் நானே. ஆனால் நம்ம நிறைய கேள்வி தான் பேசிக்கிறோம். இது முன்னாடி இது மாதிரி மஞ்சளாக போச்சா, இதான் மஸ்ட்டு மஞ்சளான்னு கேட்குறாங்க. நிறைய வாட்டி வந்திருக்கும் தானே, நான் பார்த்துருக்க மாட்டேன் தானே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ யார் செயல் இதெல்லாம்? எங்கெங்கேயோ என்னென்னத்தையோ கற்றுக்கணும். என்ன பண்ணுகிறோம் நம்ம? பேசுகிறோம். எதிராளியும் புரிஞ்ச மாதிரி நினச்சிங்கன்னா அவரும் என்ன பண்ணுகிறாரு, பேசுகிறாரு. உன் பேர் என்னான்னு கேட்டால் நம்ம ரொம்ப அழகாக சொல்கிறோம், என் பேர் என்னான்ட்டு. நம்ம பேர் அதுவா? அது ஆக்சுவலாக என்ன பேர் நம்ம பேர்? அப்போ நம்ம பேர் இல்லையா? அது பெரிய குழப்பம். எல்லாரும் சொல்லி ஒத்து வச்சுனா என்ன ஆகிட்டாங்க? நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் பேர் விட்டு உங்கள் அப்பா பேர் கூப்பிடுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? வெளிநாட்டு போனவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. உங்கள் பேரே கூப்பிட மாட்டாங்க. ஹலோ மிஸ்டர் ஆறுமுகம்னுவாங்க. என்னடா யாரை கூப்பிட்றாங்க? அவனும் நம்மளா ரெகனைஸ் ஆகும், நம்ம அப்பா பேர் சொல்லி கூப்பிட்றாங்கன்னு. ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் என்னன்னு கூப்பிடுவாங்க? ஆனால் ஃபஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு போட்டிருப்பாங்க. இப்போ சர்நேமை முன்னாடி பொறுத்தா பின்னாடி பொறுத்தா இன்னும் முடிவுக்கு வரல. முடிவு வந்துட்டாங்க. நிறைய விஷயம் முடிவுக்கே வரல மனுஷன். ஃபஸ்ட்டு உனக்கு போனோமா முடிவுக்கு வரல, விரும்பி சாப்பிட்றோமா முடிவுக்கு வரல, சரியா தப்பா முடிவுக்கு வரல. அப்போ முடிவுக்கு வரல என்ன அர்த்தம்? அது என் செயல் இல்லை. என் செயல்னால் நான் முடிவுக்கு வந்துடுவேன். அப்போ நான் இதெல்லாம் பார்த்து கற்றுக்கின்னு, இப்போ சொன்னீங்கல்ல என் செயலாக பிறவிலையா இதுவான்ட்டு, இதெல்லாம் மாறி என் செயலாகவே எல்லாத்தையும் மாற்றணும். இல்லைங்க அபத்தமாக இருக்குது, என் செயல் இல்லை கடவுள் செயல் தானே. என்ன இல்லை, உன்னை சிந்திச்சு உனக்கு விருப்பமானதை செய்கிற தகுதி உனக்கு உண்டுன்னு கடவுள் சொல்கிறாரு. கடவுள் அதில் தலையிடுறதே இல்லை. நீ புடவை கட்டிக்கலாம், சுடிதார் போட்டுக்கலாம், மிடி போட்டுக்கலாம், மேக்ஸி போட்டுக்கலாம், எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கலாம், யாருக்கு இஷ்டம்? ஆனால் அதை நீ செய்யறது அனுபவிக்கவே இல்லை. ஆனால் விலங்குகள்லாம் கற்றுக்கவே இல்லை, நிம்மதியாக இருக்குது. நீ பண்ணுற கூத்துக்குது கற்றுக்குன்னு இப்படியே பச்சையாக சொல்கிற. உனக்கு என்ன தயவு இருக்குதா? உனக்கு தயவுதாட்சணம் தெரியுதா? போய் அத்த உயிரை இன்னொரு உடம்ப பாட்டெலாம் வர எழுதுற, இன்னொரு உயிரை கொன்று புசிப்பவன் மிருகமடா. இவர் வேர்க்கடலை அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டார், அது இன்னொரு உயிர் கிடையாது பாரு. அவ்வளோ அறிவியல் ஆகிட்டார் அவர். நம்ம அவர் கேட்க முடியும் பாட்டு ஆகிட்டு போயிட்டார், இவனும் பாட்டுப்பான். இன்னொருத்தன் புஸ்தகம் போய் அந்த பாட்டை ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு புத்தி சொல்லுவோம், உனக்கு அறிவு தான் நமக்கு.
நமக்கே இது அறிவு இல்லை. சாப்பிட்டா சேர்ச்சிக்குது அறிவு நேற்றுக்குன்னு கேட்குது. நம்ம இப்போ சாப்பிட்டா சேர்ச்சிக்குது இல்லை, அறிவு என்ன தேவைப்படுதா? பசிக்கிட்ட சொல்லணும்ல, அவனுக்கு அறிவு தான் பேர். யார்கிட்ட பேசுகிறேன்? என்ன கூட பேசிக்கிறான். பசிக்கிட்ட பேசியிருக்கணும். நேராக பசிக்கிட்ட பேசி யாருக்கும் இந்த மாதிரிலாம் பசி எடுக்கக்கூடாது, ஆடு மாடு பார்த்தாக்கா பசி எடுக்கக்கூடாதுன்னு என்ன பண்ண மாட்டான். புரியுதுங்களா? இப்போ யார் செய்யலை? என் செயல் தான். ஆனால் மனுஷன் யாரும் அவன் செயலை செய்யறதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. யாரோ சொன்னாங்க அதையே செஞ்சுக்கிறான். நானும் சொல்கிறேன், எல்லாத்தையும் எங்கேருந்தோ தான் கற்றுன்னு இருக்க முடியும். பட் உங்களுக்கு எது சரி, உங்களுக்கு எது தேவைன்னு பார்த்து எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பமாக செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த உலகத்துக்கு அது அகைன்ஸ்டாக இருக்காது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது இல்லை, அது இந்த சமூகத்துக்கோ இந்த உலகத்துக்கோ அசிங்கமாக இருந்தால் இருக்காது. கற்றுக்கின விஷயம் தான் அசிங்கமாக இருக்கும். கற்றுக்காத விஷயம் அசிங்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் சிந்திச்சு செய்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லை, தப்பாக இருக்காது. சிந்திச்சு செய்யும்போது தப்பாக இருக்குதுன்றதுனால தான் தண்டனை கொடுக்குறான். ஒரு கொலை பண்ணுறான், தெரியாமல் கோவத்தில் திடீர்னு எடுத்து கொலை பண்ணுறான்னா தண்டனை கொஞ்சம் கம்மி. பிளான்லாம் பண்ணி பண்ணுறான்னா தண்டனை கொஞ்சம் அதிகம். அப்போ திட்டமிடுறான்ட்டு. பட் உண்மையிலேயே நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா புரிஞ்சு நீங்கள் தப்பு செய்ய முடியாது. நீங்கள் திட்டமிடவே இல்லை, கற்றுக்கந்த வச்சுன்னு வாழ்ந்துக்கிறீங்க. ஒருத்தனை சாவச்சிட்டா நம்ம நிம்மதியாக இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஒரு பேசுகிறவனை வந்து அடக்கிட்டாக்கா நம்ம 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 மதம் பெருசாகிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கட்சி ஒன்று வச்சுவிட்டு யார் என்ன ஒருத்தனை தாக்குனாக்கா நம்ம பெரிய ஆளாக இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஒரு ஜாதி வட்டத்தை வச்சுன்னு இன்னொரு ஜாதியை மட்டமாக பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக நினைக்கிறீங்க. நீங்களாக போட்டு கருத்து சித்தாந்தங்களை உருவாக்கிட்டு அந்த கருத்து சித்தாந்தம் தான் சரின்னு பேசினாக்கா நம்ம பெரிய ஆயிடலாம் இந்த சமூகத்தில் நினைக்கிறீங்க. அங்கே தான் நீங்கள் தோற்று போயிடுவீங்க. உங்கள் விருப்பமானா நீங்கள் செய்யும்போது இன்னொருத்தருக்கு கத்தர் கூட மாட்டீங்க. இது என்னோடது, நீங்கள் எப்படி வேணால் வாழலான்னு சொல்லி. நல்ல குடிகாரன் இன்னொருத்தனை குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டான், குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டான். வேணுமான்னு கேட்பான், கட்டாயம் எல்லாம் பற்ற மாட்டான். இந்த அரைகுறையை நேற்று தான் குடிக்க போனான் பற்றியா, நல்லது மச்சி வாடா கூட்டுறான்னுவான். இது ஒரு மதத்தை கூட சொல்லலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புதுசாக ஒரு மதத்துக்கு தழுவுனவன் ஒரு மதத்துக்கு ஒன்று மதத்துவான ஊரெல்லாம் போய் சொல்லு வைப்பான். இந்த வெடிகுண்டு பாம்பெலாம் வைக்கிறாங்களே மதத்துலேருந்து சில பேர்லாம், அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதம் மாறினவங்க. அங்கேயே பிறந்து வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் பாமாக ஆக மாட்டாங்க. தன்னைத்தானே சிரிக்கிற அளவுக்குலாம் அந்த மதத்தில் வெறியாக மாட்டாங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எந்த மதம்லாம் நான் சொல்ல, அப்போ பார்த்துக்கோங்க. என் செயலாக மாற்றணும். நான் நடக்கிறேன், நான் நிற்கிறேன், நான் பேசுகிறேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன். புரியுதுங்களா? அப்போ தான் நீங்கள் வாழவே ஆரம்பிச்சு. அப்போ தான் அது பேர் தான் வாழ்க்கை. அதில் தான் சுய விருப்பம் இருக்குது. அப்படி தான் வாழணும். எனக்கு இது பிடிச்சிருக்குது, கற்றுக்குன்னு பிடிச்சிக்குதா இல்லை எனக்கே பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். கற்றுக்குனீங்க தான், ஆனால் பிடிச்சிக்குதா இல்லையா, இது சரிதானா இல்லையா, யாரை கேளுங்க.
மற்றவங்களெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு மோசக்காரன். பார்ட்டிக்கு வர மாட்டீங்க குடிக்கலன்னா என்ன பண்ணுறது? குடிங்க நல்லதுன்னுவேன், கொஞ்சம் காஸ்ட்லியாக குடிங்கன்னுவேன். நீங்கள் குடிக்க மாட்டீங்கன்னா என்ன தான் பண்ணா? குடிக்கக்கூடாது தான். ஏன்னா அது உங்களுது. நிறைய பேர் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் பேசணுன்னா சுதந்திரமாக எப்படின்னா இருக்கலாம்னா, யாருக்கு இருக்கலாம்? கணவன் நல்லா இருக்கிறான், மனைவி நல்லா இருக்கிறான்னா எப்படி இருக்கணும்? அவங்க புள்ள பிறக்காதவங்களுக்கு தான் பெட்டி சைடு போகிறதுக்கு பதில் வேறு எதனா செய்யுங்கன்னு சொல்கிறேன். நல்லா பிள்ளைங்க குட்டிமாக நல்லா வந்தீங்கன்னா ஏன் தப்பு பண்ணுவீங்க? ஏன் இன்னொன்று எக்ஸ்ட்ரா பார்ப்பீங்க? தப்பு இல்லையா அது? அப்போ என்ன பண்ணலன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் கேட்கல. அவங்க வாழ்கிறாங்கன்னு பார்த்தோன்னே இவங்க வாழ்றது. இந்த ஸ்பீடாக போய் நிற்பான், இன்னொருத்தன் போனோம்னா அதை விட ஸ்பீடாக போய் நிற்பான். லூசுங்க, புரியுங்களா? வாழ்க்கையில எப்படி தான் வந்துக்கிறானுங்க இந்த காட்டுவாசிங்க மாதிரி. அடுத்தவனுக்கு ஏதோ பிடிச்சிதுன்னு மாட்டிங்கனாக்கா நம்ம மாட்டிக்கலாமா என்ன? சில பேருக்கு போட்டாங்கன்னா கருப்பு ட்ரெஸ் போட்டாங்கன்னா முகம்லாம் எடுப்பாக இருக்கும். ஆல்ரெடி கண்ணங்கரையில் நிற்பான், கருப்பு சட்டை போட்டு தெரியும் நல்லா வருது வேவாது வெயில்ல. உங்களுக்கு பிடிச்சி இப்போ சொல்கிறேன், நீங்கள் கருப்பாக இருந்தால் கருப்பு சட்டை போடக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. நீங்கள் ஒன்றும் அப்படி புரிஞ்சிக்கூடாது நான் சொல்கிறது. உங்கள் விருப்பத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, ஆனால் அது யார் தான் இருக்கணும்? இருந்தால் சரி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.